Hi all, welcome back to another new video. இந்த வீடியோவில் என்னுடைய Ramadan செலிப்ரேஷன் vlog தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஈதுக்கு ப்ரீவியஸ் டேலேருந்து இந்த vlog shoot பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். என்னுடைய ஹஸ்பண்டுக்கு ஈதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் ஷர்ட்டே எடுக்கல. சரி எடுக்கலான்னு சொல்லிட்டு அவசரமாக கிளம்பி போயிருந்தோம். என்னுடைய பையன் அவங்க டேடிக்கு அவரே ஷர்ட் செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எந்த கலர் போடலான்னு சூஸ் பண்ணிகிட்டு இருந்தார். நெக்ஸ்ட் டே ஈதுனால டக்குன்னு ஷர்ட் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஈதுக்கு ஹென்னா இல்லைன்னா எப்படி, அதனால் வீட்டுக்கு வந்த உடனே ஹென்னா தான் போட்டேன். நான் ஹென்னா போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. என்னுடைய பையன் பிறந்ததுக்கப்புறம் அடிக்கடி போடுறதே விட்டுட்டேன். இப்போயும் இந்த ஃப்ரண்ட் டிசைன் மட்டும்தான் போடுறதுக்கு டைம் கிடச்சிச்சு. சரி கிடச்ச வரை போட்டுக்கலான்னு சொல்லிட்டு இது மட்டும் போட்டுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக சொல்லணுன்னா இந்த V Z R Vlogsன்ற சேனல் வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் சேனல் இல்லை, இது வந்து என்னோடய செகண்ட் சேனல். இதுக்கு முன்னாடி டெடிக்கேட்டடாக ஹென்னாக்குனே ஒரு சேனல் நான் வச்சுருந்தேன், ரிம்தாஸ் ஹென்னான்னு. அந்த சேனலோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஐ கார்டில் அந்த வீடியோ கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா அதை செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனல் ஆரம்பித்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் தான் வீடியோ போட்டிருப்பேன். அதுக்குள்ளே என்னுடைய ஃபஸ்ட் பையனை ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். அதனால் அதை கண்டினியூ பண்ண முடியாமல் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். பிஃபோர் மேரேஜ்லாம் நான் எப்போவுமே ஹென்னா போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். என் கையில் ஹென்னா இல்லாமல் ஒரு நாள் கூட இருக்காது. அதுக்கப்புறம் மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்கில் தான் ஏன் ஹென்னா சேனல் ஸ்டார்ட் பண்ணி வீடியோஸ் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் சொன்னாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். பார்த்தா ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் அன்ஃபார்ச்சுனேட்லி அதை கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு. எனக்கு இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் போடுறதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். நல்லாவே கலர் பிடிச்சிருந்துச்சு. ஹென்னாலாம் போட்டுட்டு நைட்டு தூங்கியாச்சு. அதுக்கப்புறமா ஏர்லி மார்னிங் என்னோடய மாமியார் வந்து ஈதுக்கு ஸ்பெஷலாக நிறைய டிஷ்ஷஸ் வந்து மேக் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு பேர் வட்டலாப்பம்னு சொல்லுவாங்க. முஸ்லீம்ஸ் வந்து அவங்க ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்லாம் இது நிறையா பண்ணுவாங்க. வட்டலாப்பம் டேஸ்ட் வந்து எக் புட்டிங் மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வீட்டிலே பண்ண பரோட்டா, ஸ்வீட்க்கு சேமியா கீரும், அதுக்கப்புறம் பரோட்டாக்கு சைட் டிஷ்ஷாக மட்டன் குழம்பும் வச்சுருந்தோம். இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு மார்னிங் ஈத் ஸ்பெஷல் ப்ரேயருக்காக எல்லாருமே கிளம்பி போயாச்சு. மார்னிங் செவன்க்கெல்லாம் ப்ரேயர் சொல்லியிருந்தாங்க. அதனால கொஞ்சம் டென் மினிட்ஸ் முன்னாடியே போயிடலான்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போயிருந்தோம். இது மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் தான் ஈத் ப்ரேயர் எப்போவுமே நாங்கள் பண்ணுவோம். ஈத் ப்ரேயர் எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருந்தோம். இந்த ஈத் ப்ரேயர் முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நெய்பர்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணி ஈத் விஷஸ் சொல்கிறதுக்காக கிளம்பி போவாங்க. Ramadan ஸ்டார்ட் ஆனதும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல. அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சேன்னு கொஞ்சம் கவலையாகவே தான் இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து எல்லாருக்குமே Ramadan விஷ்லாம் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக லஞ்ச் ப்ரிப்பரேஷன் தான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னுடைய மாமியார் ஸ்பெஷல் பிரியாணி. என்னோடய மாமியார் வந்து எக்ஸலண்ட்டாக குக் பண்ணுவாங்க. அதுலேயும் பிரியாணியை சொல்லவே வேணாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி லஞ்ச் மெனு வந்து மட்டன் பிரியாணி, பிரிஞ்சால் கறி, tomato sweet, chicken sixty five, அப்புறம் தயிர் பச்சடி, இதெல்லாமே தான் பண்ணியிருந்தோம். ப்ரிப்பரேஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, அப்புறம் கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்குலாம் பிரியாணி ஷேர் பண்ணலான்னு சொல்லி பேக்கிங் தான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாமே நீட்டாக பேக் பண்ணி என்னுடைய ஹஸ்பண்ட் போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. நாங்களுமே எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் லஞ்ச்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். நிறைய பேர் என்னை ஃபேஸ் ரிவீல் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போதைக்கு ஃபேஸ் ரிவீல் பண்ணுற ஐடியா இல்லை. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க கிப்லி ஸ்டைல் ஃபோட்டோ வேணால் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த ஈதுக்கு எடுத்த பிக்ஸில் என்னுடைய ஃபேவரட் பிக் இது தான். That's all for today's video. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.